வணக்கம் மக்களே, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற கதை எதுன்னா அறிவே சிறந்தது. அதாவது முன்னொரு காலத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு பணக்காரர் இருந்தார். அவர்கிட்ட தோட்டம், துறவு, வயல், வரப்பு அந்த மாதிரி நிறையா இது இருந்துச்சு. அப்படி இருக்கிறப்ப அந்த ஊர் மக்களுக்கு ஒரு நாள் பஞ்சம் ஏற்பட்டுச்சு. பஞ்சம், பட்டினி, வறுமைங்கிற மாதிரி மழை பொழியலை, ரொம்ப ஒரு மாதிரி பஞ்சமாக இருந்துச்சு. இப்படி இருக்கிறப்ப அந்த பணக்காரர் வந்து அவரும் ரொம்ப கஷ்டப்பட்டார். அப்படி இருக்கிறப்ப பார்த்தீங்கன்னா அந்த ஊருக்கு ஒரு முனிவர் ஒருத்தர் வந்தார். முனிவர் வந்தவரை எல்லாரும் பார்க்குற மாதிரி பணக்காரர் தலைமையில் எல்லாரும் போய் முனிவரை சந்திச்சாங்க. அப்படி சந்திக்கிறப்ப அவங்கவுங்க குறைகள் எல்லாத்தையும் சொன்னாங்க. யார்கிட்டன்னா முனிவர்கிட்ட சொன்னாங்க. அப்படி சொல்லிக்கிட்டு இருக்கப்ப வந்து பணக்காரரை மட்டும் அழைச்சி அந்த முனிவர் என்ன பண்ணார், ஒரு மந்திரம் சொன்னார். 3 முறை இந்த மந்திரத்தை நீ சொல்லு, சொன்னீன்னா உன் முன்னாடி ஒரு பெரிய பூதம் ஒன்று தோன்றும். அந்த பூதத்துக்கிட்ட நீ என்ன வேலை செய்றியோ சொல்கிறியோ அந்த வேலையை அது தட்டாமல் செய்யும்னு சொல்லிட்டு அவர் வந்து ஒரு இடத்துல போய் தங்கினார். இப்படி இருக்கிறப்ப அவன் அந்த பணக்காரரும் அந்த 3 முறை அந்த மந்திரத்தை சொல்கிறாரு. சொன்னதுக்கு பிறகு பார்த்தா பிரம்மாண்டமான உருவத்தில் ஒரு பூதம் ஒன்று வருது. பிரம்மாண்டமான பூதம். அந்த பூதம் வந்து என்ன பண்ணுதுன்னா, அந்த பூதம் வந்து என்ன பண்ணுதுன்னா அந்த பணக்காரர்கிட்ட வந்து கேட்குது, சொல்லுங்க நான் உங்கள் அடிமை அப்படின்னு சொல்லிட்டு என்ன வேலை செய்யணுமோ என்ன வேலை செய்யணும்னாலும் சொல்லுங்க அப்படின்னு சொல்லுது. சரி, எங்கள் ஆற்றுல வந்து தூர்வாரு, அது 12 பயங்கரமான அடி அங்குலம், அந்த அளவுக்கு ஆழமான ஒரு குளம் வெட்டி கொடு, அதில் தண்ணி பாய்ச்சி கொடு அப்படிங்கிறாரு. அது இந்த வேலை செய்ய ஒரு சில மாதங்கள் ஆகும்னு அவர் பணக்காரர் நினைக்கிறாரு. ஆனால் இந்த பூதம் என்னென்னா காலையில் ஆரம்பித்தது மாலைக்குள்ளேயே முடிச்சிருது இந்த வேலையை. சரி, அடுத்து என்ன வேலை செய்யணும்? இந்த பூதம் என்ன சொல்லுதுன்னா வந்த உடனே முக்கியமான ஒரு நிபந்தனை சொல்லுது. நீங்கள் எனக்கு கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் வேலை சொல்லிக்கிட்டே இருக்கணும், நான் முடிச்சதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் கழிச்சு, அப்படி சொல்லலைன்னா நான் உங்களை கொன்றுவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லுது. உடனே அந்த பூதத்துக்கிட்ட அவர் சொல்கிறாரு, போய் விவசாய நிலங்கள் எல்லா நிலத்தையும் உழுதுட்டு வான்னு. இந்த பூதம் உடனே சில மணி நேரங்களில் எல்லாத்தையும் முடிச்சுட்டு வந்துடுது. அப்படி சில மணி நேரங்களில் முடிச்சிருது. அதுக்கப்புறம் என்னென்னா கஷ்டப்படுறவங்களுக்கெல்லாம் உதவி செய்ய சொல்கிறாரு. உதவி மீன்ஸ் இந்த விறகு கட்டையெல்லாம் எடுத்து கொடு அப்படிங்கிற மாதிரி. அதையும் அந்த பூதம்லாம் செஞ்சிருது. செஞ்சதுக்கப்புறம் வெளி ஊர்லேருந்து போய் மரக்கன்றுகள்லாம் புதுசு புதுசாக வாங்கிட்டு வந்து நம்ம இடத்துல நட்டு வை அப்படிங்கிறாரு. அதையும் பண்ணிடுது. ஊருக்கு தேவையான எல்லா நல்ல விஷயங்களையும் சொல்கிறாரு. அது படிப்படியாக செஞ்சிருது. கடைசியில் பார்த்தீங்கன்னா மழை பெய்யணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. அது மந்திர சக்தியால் மாயாஜாலத்தால் மழையும் பொழியுது, செழிப்பாயிருது நாடே கொஞ்சம் கொஞ்சமாக. இப்படி ஆகுறப்போ ஒரு கட்டத்தில் அந்த பணக்காரருக்கு பயம் வந்துடுது. நம்மளை கொன்ற போது ஏதாச்சும் அதுக்கு வேலை சொல்லிக்கிட்டே இருக்கணும், இல்லாட்டினா நம்மளை கொன்றுமேன்னு யோசிக்கிறப்ப தான் அவங்க மனைவி வந்து ஒரு புத்திசாலியான மனைவி அவருக்கு. அவங்க மனைவி சொல்கிறாங்க அவர்கிட்ட, இந்த மாதிரி அந்த பூதத்தை என்னட்ட அனுப்பி வைங்க, நான் சொல்கிறேன் அவருக்கு அதுக்கு ஒரு கட்டளை அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒய்ஃபு கிட்ட போகுது, மனைவி கிட்ட அந்த பூதம் போகுது. சொல்லுங்க அப்படின்னு சொல்கிறப்ப அந்த மனைவி சொல்கிறாங்க, அவங்க மண்டையிலேருந்து ஒரு முடியை பிச்சு கொடுத்து, ஒரு சுருள் சுருளான முடியை அதை நீட்டி கொடு எனக்கு, ஆனால் அது வளையக்கூடாதுங்க அப்படின்னு சொல்கிறாங்க பூதத்திட்ட. ரொம்ப நேரம் பூதம் வந்து பார்க்குது, நீட்டி நீட்டி பார்க்குது, நீட்டே முடியல, பழையபடி சுருண்டுக்கிட்டே வருது. இதை பார்த்துட்டு அப்படி ஊரில் அது வந்து இந்த நீட்டிக்கிட்டே போகிறப்ப பார்த்தா, போகிற வழியில் பார்த்தா ஒருத்தன் வந்து புளியை நெருப்பில் போட்டு உருக்கி அடி அடின்னு அடித்து நீட்டின கம்பி மாதிரி செதுக்குறான். சரி இப்படி தான் பண்ணணும் போலன்னு நினச்சிக்கிட்ட பூதம் என்ன பண்ணுச்சு, நெருப்பில் போய் அதை போட்டுச்சு. போட்டு உருக்கலான்னு போகிறதுக்குள்ளேயே முடி சாம்பலாக போயிடுச்சு. ஐயோ, எஜமானி அம்மாவோட முடியை வந்து எரிச்சு விட்டோமே, முடி இல்லாமல் போனால் நமக்கு தான் அவமானம், அது நம்ம பூத இதுக்கே ஒரு அவமானமாக இருக்கும், என்ன பண்ணுறதுன்னு அவங்க சொன்ன காரியத்தை நம்ம கரெக்டாக பண்ணலேன்னு பயந்துக்கிட்டு அந்த பூதம் அந்த ஊரை விட்டே ஓடிடுச்சு. இந்த கதையிலேருந்து என்ன தெரியுதுன்னா, நமக்கு தக்க சமயத்தில் நம்மளோட அறிவு தான் நம்மளை காப்பாற்றுது. இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கீழே தெரிகிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.